ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் விலாக் எடுத்துகிட்ருக்கேன். மார்னிங் ஒரு 10 மணி இருக்கும். வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. போதுண்டா சாமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பங்குனி மாதமே இப்படி இருந்தால் சித்திரை மாதம் அப்புறம் கழுவு இதையெல்லாம் நம்ம எப்படி தாங்கிறதுனே தெரியல. என்னாச்சுன்னா எனக்கு ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்னென்னா மிக்சி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. எனக்கு தெரியல மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. நான் பாட்டுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டு பார்த்தா மிக்சி ரிப்பேர் ஆயிருந்தது. என் ஹஸ்பண்டும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனால் வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் நான் எடுத்துகிட்டு போய் சட்னியை பக்கத்து வீட்லேயே போய் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ஆனால் ஒரு டைம் தான் அரைக்க முடியும். அதனால் வந்து சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு எல்லோரும் தோசை ஊற்றி சாப்பிட்டோம். ஆனால் இந்த இட்லி சுடுற வேலையை விட தோசை சுடுற வேலை தாங்க கஷ்டம். ஏதோ ஒரு மீம்ஸில் கூட படிச்சிருப்பேன், தோசையை சீக்கிரமாக ஊற்றிடலாம், ஆனால் வந்து நின்றுட்டே ஊற்றணும். இட்லி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி வச்சுட்டு உட்காந்துக்கலாம், ஆனால் அந்த பாத்திரத்தை கழுவணும் அப்படிங்கிற மாதிரி தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தோசையை ஊற்றி எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்ட கையோட பொள்ளாச்சி கிளம்பியாச்சு. ஏன்னா மிக்சி இல்லைன்னா நம்மளுக்கு வேலையே செட் ஆகாது. அதனால வந்து போய் முதல்ல மிக்சி ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்தது. அதனால வந்து 3 பேரும் பொள்ளாச்சி கிளம்பியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஒரே ஜாலி தானே, ஃப்ரீயாக இருப்போம். அதனால வந்து அந்த டைமில் எல்லா வேலையும் செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில என் ஹஸ்பண்ட் பெட்ரோல் அடிக்கணும்னாங்க. பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே வண்டியிலேயே போயிட்டோம் நாங்கள் 4 பேரும். பார்த்திங்கன்னா முதல்ல மிக்சி ரெடி பண்ண தான் கொண்டு போய் கொடுத்தோம். நான் வந்து எப்பயுமே இந்த மாரியம்மன் கோயிலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு ரோடு வரும். அந்த வழியாக தான் வந்து பஸ் எல்லாம் போகும். அந்த லைனில் வந்துட்டு குமார் சர்வீஸ் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு கடைங்க. ஆனால் உண்மையாகவே சூப்பரான ஒரு சர்வீஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நாங்கள் போய் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது 2வது சர்வீஸ் நாங்கள் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து நம்ம ஸ்டவ் இருக்கு இல்லையா, அதான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தாங்க. அது வந்து அவர் ஃபுல் சாட்டிஸ்ஃபை. அதனால தான் வந்து மிக்சி இங்கே தான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டே வந்தார். மிக்சி வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளே பிரித்ததையும் பாருங்கள், வெறும் ஒயர் மட்டும்தாங்க தெரிஞ்சுது. அதில் கொஞ்சம் தூசி இருந்தது, எல்லாத்தையும் தட்டி விட்டாங்க. ஆனால் அந்த அண்ணா வந்து வந்த ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து சூப்பராக மிக்சியை ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. யாருக்காவது பொள்ளாச்சியில் மிக்சி இந்த மாதிரி ஏதாவது சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த கடையை கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். நான் வந்து கேரண்டி, சூப்பராக வந்துருக்கு கடை. அப்படியே வந்து பக்கத்துலேயே ஒரு பிளாஸ்டிக் கடை. இந்த கடையில் கொஞ்சம் வாங்க வேண்டியதெல்லாம் இருந்துச்சு திங்ஸு. அங்கே வாங்கிட்டு அப்படியே வந்து கடை வீதிக்கு வந்துட்டோம். கடை வீதியில் என்னம்மா வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் ஒரு முக்கியமான வேலை. நான் வந்து எப்பயுமே தம்பிக்கு வந்து இந்த சம்மர் டைமில் வந்து 2-3 டிஷர்ட்டு பனியன் அந்த மாதிரி வந்து எடுப்பேன். இன்றைக்கி வந்து தம்பிக்கு சம்மர் போடுறதுக்காக ஒரு ஒயிட் ஷர்ட்டும் ஒரு ட்ரௌசரும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ராகவேந்திராவுக்கு தான் வந்து வந்திருந்தேன்.
ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால வந்து ஒரு 2 மட்டும் எடுத்தேன். அப்படியே வந்து நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நிறையா வருது இல்லையா, அதனால வந்து சரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் எம்ப்ராய்டரி போடுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு சரியான கஷ்டங்க வெளியே போகிறதெல்லாம். கை காலெல்லாம் வந்து டேன் ஆயிடுது பயங்கரமாக. தம்பிக்கு இந்த ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பார்த்தீங்கன்னா மொத்தமாக 200 ரூவா தான் இருந்தது. பரவாயில்ல, ஒர்த்து தான், ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். வந்ததையும் சார் வந்து வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாரு. எனக்கு கொஞ்சம் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து கொடு, அம்மா காய்கறி கட் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லவும் வேகமாக பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பொரியல், அப்படியே வந்து கீரை பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலிஃப்ளவர்லாம் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அத்தம்மா வந்து கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அப்படியே நான் உட்காந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். கட் பண்ண கட் பண்ண அப்படியே நீயா நானா பார்த்துட்டே கட் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த டாபிக் அப்படியே பார்த்துட்டு எப்பயுமே இப்படி தான் நீயா நானா வந்து மேக்ஸிமம் நாங்கள் பார்த்துருவோம். அப்படியே வந்து நீயா நானா பார்த்து முடிச்சதையும் போய் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாங்காது, பசி ஆயிடுச்சுன்னா நான் நானாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் வந்து போய் சாப்பாடு வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து காய் பொரியல் பண்ணிடுவோம். காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் காய் தான் பொரியல் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து எந்த ஒரு சமையலையுமே டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் எல்லா சமையலையுமே சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் வந்து தக்காளியை நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம் எங்கள் வீட்லேயெல்லாம். நான் தான் வந்து தக்காளி இல்லாமல் சமைக்க மாட்டேன். ஆனால் அத்தம்மா சாமா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கம்மியாக தான் போட்டு சமைப்பாங்க. அப்படியே க்ளீன் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை போட்டு நல்லா வதக்கிட வேண்டியதுதான். நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக இது மேலே கோட்டானதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். இதோட பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு அரை செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா காய் வாங்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து காய் வேகணுங்கிறக்காக அரை செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மூடி வச்சுட்டேன். இது நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், காய் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. மறுபடியும் வந்து நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து மிளகுத்தூளை போட்டு அப்படியே தூவி இறக்கணுன்னா சூப்பரான காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல் தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறையாவே ஐட்டங்கள் செஞ்ச மாதிரி இருந்தது. ஏன்னா காலிஃப்ளவர் பொரியல், கீரை பொரியல் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஐட்டங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, அப்புறம் கடலப்பருப்பு, வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச கீரையை வந்து அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். கீரை வந்து மேக்ஸிமம் நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கீரை சாப்பிடாம இருக்க ஒரு ஆள் அப்படின்னு சொன்னால் அது நான் தான். கீரை சாப்பிடாம மேக்ஸிமம் வந்து டிமிக்கி கொடுத்துருவேன். கீரை வந்து நல்லாவே ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும், கீரை சூப்பராக ரெடி ஆயிரும். அது கூட கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு இறக்க வேண்டியதுதான். கீரையை எப்பயுமே மூடி வச்சு சமைக்காதீங்க. அதோட கீரையில் வந்து பொரியல் செய்கிறீங்க அப்படின்னா பச்சை மிளகா சேர்த்தாதீங்க, வரமிளகா சேர்த்துங்க. பச்சைக்கு பச்சை சேர்த்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே மேலே வந்துட்டோம். ஃபேனை போட்டுட்டு என்னடா பண்ணுறோன்னு யோசிக்கிறீங்களா? தேங்காயெல்லாம் வந்து சூப்பராக காஞ்சி வந்துருச்சு. இன்றைக்கி தோண்டினோம் அப்படின்னா தான் வந்து இந்த மாதிரி டோப்பா மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா நாளைக்கு தோண்டணுன்னா தோண்டவே முடியாது, அது வேறு விஷயம், ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால வந்து இன்றைக்கே உட்காந்து எல்லோரும் தோண்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோண்டிகிட்ருக்கோம். இந்த ராமர் வந்து பாலம் கட்டும் போது இந்த அணிலும் ஒரு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் என் பையன். நாங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சோன்னா அவனும் ஏதோ ஒரு வேலை வந்து செஞ்சுட்டே இருப்பான் என் கூட. ரொம்ப வெயில் அடிக்குது, என்னால் தாங்கவே முடியல. எனக்கு வந்து தர்பூசணி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். சூப்பராக ஒரு தர்பூசணி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு தேங்காயெல்லாம் தோண்டி அப்படியே காய போட்டாச்சு. கீழே இருக்க தொலியெல்லாம் நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோங்க. எப்பயுமே வந்து மாட்டு சாலையில் கொண்டு போய் போட்டுருவோம். இன்றைக்கி சாருக்கு லீவுங்காட்டி நான் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓரியாட்டம். சரி நீயே போடுவியாமா, அம்மா கூடையாச்சும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி போயிட்டுருக்கேன். போக போக தூக்கி தலையில் வைக்கவும் குறும்பு பண்ணவும், ஐயோ இவனோட குறும்பு தாங்கவே முடியலைங்க. 2 மாதம் வச்சு சமாளிக்கணும், அதை நினச்சா இன்னும் பயமாக இருக்குது. உங்கள் வீட்டில எல்லாம் எல்லா குட்டீஸ்க்கும் லீவ் விட்டாச்சா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஜெய்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னி ஒரு எக்ஸாம் இருக்குது. சார் வந்து எல்கேஜி முடித்து யூகேஜி போக போகிறாரு. இப்போ தான் என்னமோ பிறந்து நம்ம கையில் கொடுத்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பையன் எல்கேஜி முடித்து யூகேஜி போக போகிறான். நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.